Hi friends, இப்போ ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். அது எப்படி செய்யறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோ போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
இப்போ நான் வந்து 1 கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிரும். இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இதோட வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து பிசைஞ்சு இது நல்லா அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிரும். அதுக்கு பிறகு நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம இப்போ பிரியாணி செய்வோம். இப்போ வந்து ஒரு பாத்திரம், பிரியாணி பாத்திரத்தை போட்டுக்கிட்டு அதில் வந்து நல்லா வந்து 50 ml அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டு இந்த ஒரு 4 மீடியமான வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும், கருகிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து வச்சிரும். எடுத்து வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 10 முந்திரி, கொஞ்சம் திராட்சை இதையும் சேர்த்து இதை வந்து நான் வந்து வறுத்து எடுத்து வச்சிடுறேன். எடுத்து நம்ம வந்து இந்த ஆனியனோட சேர்த்து எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இப்போ எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு மசாலா சேர்த்து இதில் வறுத்துக்கலாம். ஒரு அன்னாசிப்பூ, 2 பட்டை, ஒரு 2 கிராம்பு பிரிஞ்சி இலை இதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து மசாலா பவுடர் நான் சேர்க்க போகிறேன் நான், அதனால் இது வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வதக்கிட்டு இதோட வந்து இப்போ ஒரு ஆனியன் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து நான் வந்து பிரியாணிக்கு வந்து இப்போ பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 700 கிராம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து 20 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து ஊற வச்சிரும். அது ஊறுற வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம்.
சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட வந்து 2 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்து இதையும் இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிப்போம். இதை வதக்கிட்டு இதோட நான் வந்து இப்போ வந்து chicken வந்து நல்லா வந்து 1 மணி நேரம் எனக்கு ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை வந்து இதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் வந்து பெரிய பெரிய பீஸாக தான் நான் போட்டிருக்கேன். நான் சிக்கனு குக்கர்லெல்லாம் வேக வைக்கல, இதுலேயே தான் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடும். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த chicken வந்து உங்களுக்கு கலர் நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதோட வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கி விட்டுடும். இப்போ மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து நான் வந்து ஏற்கனவே சேர்த்துட்டேன், அதனால் மஞ்சத்தூள் சேர்க்கலை. மிளகாத்தூள் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துப்போம், இன்னும் பத்தாது. அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுரும். நல்லா 5 நிமிஷம் அப்படியே நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ இதோட வந்து புதினா கொத்தமல்லி நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து புதினா கொத்தமல்லி 2 சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுரும். இதிலே நான் வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி வந்து நான் வந்து அரைச்சும் வச்சுருக்கேன். மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டை ஓட்டி நீங்கள் அதையும் இதோட கலந்துக்கலாம்.
அப்போ தான் இந்த சிக்கனில் வந்து உங்களுக்கு மசாலாலாம் நல்லா வந்து ஒட்டி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதோட அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லியை சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மறுபடியும் நல்லா எல்லாத்தையும் கொஞ்சம் நாழி வதக்கி விட்டுடும். இதில் வேறு எந்த மசாலாலாம் நான் சேர்க்கலை நான். இப்போ இதோட வந்து இந்த ஈரல் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துப்போம். அதோட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கரம் மசாலா வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து வதக்கிக்கிங்க இதோட. இப்போ வந்து இந்த chicken வேகிற அளவுக்கு நல்ல தண்ணி வந்து நல்லா வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து அடுத்ததை பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ ரைஸ் வந்து இதை மூடி வச்சுட்டு ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து 20 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இது வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி போட்டு இந்த அரிசியை வந்து நம்ம வந்து 70% கிட்டத்தட்ட நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து இது வந்து நம்ம வந்து தம் போடுறது கரெக்டாக இருக்கும். இதில் பட்டை கிராம்பு மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுங்க, ரொம்ப போட வேணாம். இது கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டு தண்ணி நல்லா சூடான பிறகு கொதிக்கிற டயத்தில் நம்ம அரிசி எடுத்து போட்டுடலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுரும். இப்போ இது வந்து ஒரு முக்கால்வாசி வேகட்டும், அதாவது 70% கிட்ட வேகட்டும். பாருங்கள், அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது வந்து நான் வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இந்த கிரேவி கொஞ்சம் தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ரைஸை வந்து வடித்து வச்ச ரைஸை வந்து நம்ம வந்து இதோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி இந்த கிரேவி மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரைஸை இது மேலேயே நம்ம போட்டுடலாம் நம்ம. ஏன்னா அடியில் வந்து உங்களுக்கு வந்து இந்த chicken தண்ணியெலாம் வேறு இருக்குது. மேலே போட்டுட்டு இதில் கொத்தமல்லி இந்த கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு இதில் வந்து எடுத்து வச்சுருக்க ஆனியன் இதோட சேர்த்துரும். மறுபடியும் வந்து இன்னொரு லேயர் வந்து ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து 2 லேயரை நான் வந்து ரைஸ் சேர்த்துக்கிட்டேன் நான். இந்த எடுத்து வச்சுருக்க கிரேவியும் கொஞ்சம் மேலே விட்டுட்டு இதில் மறுபடியும் புதினா கொத்தமல்லி ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்துடும். இதிலே வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இந்த colour yellow colour food colour கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்தமாரி பிரியாணி நம்ம எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதிலே வந்து ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுப்போம். நெய் விட்டுங்க. நெய் விட்டுட்டு புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து தம்மில் போட வேண்டியதுதான். இதை அப்படியே நான் வந்து மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே தம்மில் போட்டுப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்படி அடுப்பில் டைரெக்டாக வச்சா உங்களுக்கு அடி பிடிக்கும். அதனால் தோசை இப்போ வந்து உங்களுக்கு ரைஸ்லாம் உங்களுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதை மூடி போட்டு தோசைக்கல்லில் எடுத்து வச்சுப்போம். தோசைக்கல் வந்து நல்ல சூடில் இருக்குது.
இப்போ தோசைக்கல்லை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிரும். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து மெதுவாக நம்ம வந்து அப்படியே பெரட்டி விட்டுங்க. இந்த சிக்கன்லாம் வந்து நல்லா அடியில் நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா மசாலாவோட ஒட்டி வந்திருக்கு. இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுக்கு நான் வந்து ஆனியன் ரைத்தாவும் அதோட வந்து chicken கபாப் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா செமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.